கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். கலாத்தியர் 3:28. இன்று நாம் நினைவுகூர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற புனிதர் புனித முதலாம் கலிஸ்துஸ். 3ஆம் நூற்றாண்டில் ரோமையில் ஒரு அடிமையாக தன்னுடைய வாழ்வை தொடங்கியவர் இவர். இளமையில் அடிமையாக இருந்தால் எத்தனை வேதனை என்பதை நாம் ஓரளவு அறிவோம். ஆனாலும் இவருடைய பாதுகாப்பில் இருந்த பணம் பறிபோனதால் தலைவருக்கு பயந்து இவர் தலை தப்பினால் போதும் என்று ஓடினார். அவரை மீட்டு எடுத்த தலைவர் அவரை மன்னித்து அந்த பணத்திற்கு பொறுப்பாக அவருக்கு கடுமையான வேலையை சுரங்க பணிக்கு அமர்த்தினார். அந்த கடுமையான பணியில் மிகவும் துயருற்றாலும் கடவுளுடைய பராமரிப்பில் அவர் வாழ்ந்தார். அந்த சூழலில் அங்கிருந்த சிலர் அவரை ரோமைக்கு அனுப்பி வைத்தார்கள். அதிசயமாக அவர் அங்கிருந்து ரோமைக்கு சென்றார். ரோமையில் திருத்தந்தையை சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றார். திருத்தந்தை அவர் மீது இரக்கம் கொண்டு குகைகளில் இருந்த கல்லறைகளை பாதுகாக்க அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தார். திருத்தந்தை சபரினோஸ் அந்த தோட்டத்தை, கல்லறை தோட்டத்தை மிக சிறப்பாக கண்காணித்தார், நேர்மையாக இருந்தார். இன்னும் சிறப்பாக இரவெல்லாம் அவர் ஜெபித்த அந்த ஆன்மீக வாழ்வை திருத்தந்தை கவனித்து அவரை திருத்தொண்டராக்கினார். அதோடு தன்னுடைய உதவியாளராகவும் வைத்து கொண்டார். அந்த வாழ்வு முறையை அவர் சிறப்பாக பெற்று கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதில் நிலைத்திருந்ததால் திருத்தந்தை அவரை ஒரு குருவாக மாற்றி அவருடைய செயலராக ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு படிப்படியாக அவருடைய வாழ்வு கடவுளுடைய பணியில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த வேளையில் சூழ்நிலை காரணமாக திருத்தந்தை இறந்தபோது அனைவரும் இந்த கலிஸ்துஸ் திருத்தந்தையாக வர வேண்டும் என்று தேர்வு செய்தார்கள். ஆகவே அவர் செயலராக இருந்தவர் திருத்தந்தையாக உயர்ந்தார். இந்த வேளையில் தப்பறை கொள்கையினாலும் கிறிஸ்துவை மறுதலித்தலாலும் இன்னும் விசுவாச தளர்வாலும் பல கிறிஸ்தவர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்று திருச்சபை ஒதுக்கி வைத்தது. அந்த சூழலில் திருத்தந்தை கடவுள் இரக்கமுள்ளவர், எந்த தவறையும் மன்னிக்கக்கூடியவர், பாவங்களை கடவுள் மட்டுமே மன்னிக்க முடியும், நாம் மனிதர்கள், நாம் இவ்வாறு அவர்களை ஒதுக்கி வைப்பது முறையாகாது என்று அவர்கள் அனைவரையும் கருணையோடு இரக்கம் காட்டி அழைத்து அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி மீண்டும் திரு அவையில் அவர்களை இணைத்து கொண்டார். இன்னும் சிறு சிறு குழுக்கள் திருச்சபையில் தப்பறை கொள்கைகளை பரப்பி கொண்டிருந்தார்கள். அவற்றையும் அவர் எதிர்கொண்டு திருச்சபையை ஒரு உறுதியான விசுவாச கோட்பாடுடைய திருச்சபை என்பதை உறுதிப்படுத்தினார்.
அந்த சூழலில்தான் பிற குழுக்கள், திருச்சபையை சாராத குழுக்கள், அவர்கள் ஏற்படுத்திய ஒரு பெரிய பிரச்சனையினால் ரோமையில் கலகம் ஏற்பட்டது. அந்த கலகத்தில் இவர் ஒரு மாடி அறையில் நின்று கொண்டிருந்த போது எதிரிகளால் ஜன்னல் வழியே கீழே தள்ளப்பட்டு அவர் தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவ்வாறு அவர் திருத்தந்தையாக இருந்து கிறிஸ்துவின் சாட்சியாக தன்னுடைய உயிரை கொடுத்தவர். இவருடைய வாழ்வை நாம் இன்று தியானிக்கின்ற போது, பொதுவாகவே புனிதர்கள் வாழ்வை தியானிக்கின்ற போது ஒவ்வொரு புனிதர்களுடைய வாழ்வு நமக்கு ஒரு அதிசயத்தை கற்றுத்தருகிறது, ஒரு ஆச்சரியத்தை பெற்றுத் தருகிறது. அதன் அடிப்படை என்னவென்றால் இறை வார்த்தை, இயேசு கூறிய வார்த்தைகள், இயேசுவை முழுமையாக உணர்ந்த திருத்தூதர்கள், குறிப்பாக பவுலடியார், அவர்கள் திருவிவிலியத்தில் பதிவு செய்திருக்கின்ற வார்த்தைகள் இந்த புனிதர்கள் வழியாக செயல் வடிவம் பெறுவதை நாம் பார்க்கிறோம். இன்று நாம் வாசித்த புனித பவுலடியாருடைய வார்த்தை கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம், இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் ஏன் ஆணென்றும் பெண்ணென்றும் கூட இல்லை, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள் என்று அவர்